அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஒரு வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 3D மாடலில் ஒரு பெயிண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணுறோம். இப்போ இந்த 3D model பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஸ்கொயராக பண்ணலாம், இல்லைனா வந்து செவ்வக வடிவிலையும் பண்ணலாம். இது ரெண்டு ஆங்கிளில் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செவ்வக வடிவில் ஒரு 3D painting மாதிரி பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 16 இன்ச்சு ஒரு சைஸு உங்கள் வாலுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. ஏன்னா நான் சொல்கிற சைஸுக்கு நீங்கள் எடுத்துக்க தேவையில்ல. நம்ம உங்கள் வால் சைஸ் ஒரு ஃபுல் வால் போட போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் இருக்குது. இப்போ சின்னதாக இந்த மாதிரி சின்ன வால் சைஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச்சு எடுக்கிறீங்கன்னா அந்த 16 இன்ச்சை வந்து நம்ம நாலாக பிரிச்சுக்கணும். இப்போ வந்து 16 இன்ச்சு வந்து நாலாக ஒரு 4 நாளாக பிரிச்சிங்கன்னா ஒரு 16 இன்ச்சு அது 4 சைஸாக எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து ஒரு பாக்ஸாக ஆக்கிங்க. ஒரு ஒரு பாக்ஸாக போட்டு ஃபுல்லாகவே ஒரு பாக்ஸுக்கு ஒரு கலரு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸுக்கு எல்லோ போடுறோம். அடுத்து ஒரு பாக்ஸுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டு ஒன்று, இந்த மாதிரி ஒவ்வொரு கலரும் போட்டிருக்கிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எல்லோ தான் அப்ளை பண்ணுறோம். இதை ஏன் நம்ம பாக்ஸை பிரிக்கணும், என்ன இதில் வந்து நிறைய நம்ம பாக்ஸ் வரும். அந்த கட்டம் போடும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாக்ஸ் உள்ள கட்டத்தை எல்லாத்தையும் போட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலர் போடுறோம். அந்த ரெட் கலர் போட்டுட்டு அது இது எல்லாமே 2 லேயர் போட்டுங்க, ஒரு லேயர் போடக்கூடாது, ஃபுல்லாகவே 2 லேயர் போடணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு வந்து எல்லோ போட்டாச்சு, அதுக்கப்புறம் ரெட்டு போடுறோம். ரெட்டு போட்டு முடிச்சுட்டு இது எல்லாமே டபுள் லேயர் போடணும். டபுள் லேயர் போட்டு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த லேயர் போட ஆரம்பிக்கணும். இது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ, அடுத்தது ப்ளூ கலரு. இது எல்லோ ஃபஸ்ட்டு போட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்து ரெட்டு போட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலரு. ப்ளூ கலரு இதுவும் 2 லேயர் தான். இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது எனாமலில் பண்ணலாமா? கண்டிப்பாக எனாமல்லையும் பண்ணலாம். நீங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் போடுறதுக்கு முதல் காரணம் வாட்டர் பேஸில் ஏன் பண்ணுறேன்னா குயிக்காக ட்ரையாகவும் நம்ம அடுத்த ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் எல்லாம் டபுள் லேயர் போட்டு முடிச்சுட்டு உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரு, பிளாக் ஃபுல்லாகவே அந்த பாக்ஸ் எங்கெங்கன்னா வந்து சென்டர் பாக்ஸ் ஒன்று. இது நீங்கள் நாலாக பிரித்து இதில் வந்து ஒரு லேயர் ஒரு கார்னர் வச்சு பாக்ஸை பிரிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது அந்த சைஸ் வந்துடும். இது எல்லாமே ஒரு நம்ம ஒரு 16 இன்ச்சு சைஸ் எடுக்கிறோன்னா அதை வந்து நாலாக பிரிச்சுங்க. நாலாக பிரிச்சுட்டு அதன் பிறகு வந்து பிரித்து அந்த கார்னர் உங்களுக்கு ஒரு கார்னர் பாக்ஸ் ஒன்று கிடைக்கும். அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் சின்னதாக ஒரு பாக்ஸுக்கு வந்து பிளாக் போட்டுங்க ஃபுல்லாகவே. இது பிளாக் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒவ்வொரு லேயராக பண்ணணும். இது வந்து டபுள் லேயர் போடுங்க. எந்த கலர் எடுக்கிறீங்களோ அந்த லேயர் போடும்போது டபுள் லேயர் போட்டுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அடுத்த கலருக்கே போங்க. இது ஃபுல்லாகவே பிளாக்கும் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த எல்லோவில் வந்து அதனுடைய டார்க் ஒன்று, எல்லோவில் ஒரு டார்க் எல்லோ ஒன்று போட்டுட்டு அதுவும் டபுள் லேயரு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
நீங்கள் வந்து மறக்காமல் வந்து A to Z வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் கற்றுக்கிறதுக்காக தான் நம்ம ஒரு விஷயம் பண்ணிவிட்டு போடுறோம் இந்த வீடியோலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட் எண்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம எந்தெந்த விஷயம் எப்படி பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோன்னு சொல்கிற விஷயமும் உங்களுக்கு புரியாது. அதனால் வந்து நீங்கள் A to Z வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஒன்று போடுறோம். ஃபுல்லாகவே ப்ளூ கலரு. இது வந்து அந்த ஏற்கனவே இருக்கிற ப்ளூவோட டார்க் ப்ளூ ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே லைட் எல்லோ, அதுக்கப்புறம் டார்க் எல்லோ, அப்புறம் லைட் ப்ளூ ஒன்று, அடுத்து டார்க் ப்ளூ ஒன்று. இதுவும் 2 லேயர் போடணும். ஃபுல்லாகவே 2 லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரையாக விடணும். ட்ரையாகி முடிச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு லேயர் வந்து ஈரத்துலேயே போடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லேயர் போடணும். இது வந்து செகண்ட் கோடு. இது ஃபஸ்ட்டு கோடு போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கோடு போடுறோம். செகண்ட் கோடு போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போடுறீங்கன்னா கோயில் painting, house painting, wall painting, texture wall putty, design painting, A to Z வரைக்கும் நம்ம உட் பாலிஷ் எல்லா ஒர்க்கும் போடுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 3D model மாதிரி பண்ணுறோம். நிறைய பேர் கமெண்ட் கேட்குறீங்க, இந்த 3D model போடுறது நீங்கள் ஒரு வீடியோ பண்ணி இப்போ காமிங்கன்னு. ஏன்னா 3D model வந்து நிறைய விதமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஹவுஸ் பெயிண்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஓனர்ஸ் எல்லாம் என்னென்ன எந்தெந்த மாடல் கேட்குறாங்களோ நம்ம அதை தான் பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம 3D painting பண்ணோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பாக்ஸ் இன்னொரு பாக்ஸ் மேலே சூப்பராக 3D painting மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இந்த கலரில் தான் பண்ணணுமா? இல்லை, நிறைய கலரில் பண்ணலாம். இன்றைக்கி <coughs> பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 கலர் தான். இதுக்கு அதிகபட்சமாக எவ்வளோ செலவாகும்? குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1000 ரூபாயில இந்த பெயிண்டிங் வேலையை முடிச்சிடலாம். பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 1000 ரூபாய் செலவு போதும். ஏன்னா இதுலேயே ஹை குவாலிட்டி பெயிண்ட்டும் இருக்குது, நார்மலும் இருக்குது. நம்ம ஒரு 1000 ரூபாய் ரேஞ்சுக்கு உள்ள பெயிண்டிங்கு உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வேணால் லோ பட்ஜெட்டில், ஹை ரேஞ்சுக்கு வேணால் ஹை ரேஞ்சு பட்ஜெட்டில் இதில் சூப்பராக பண்ணி முடிக்கலாம். வெறும் 1000 ரூபாய் இருந்தால் போதும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் வாங்கிக்கிங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுங்க. இது நம்ம ஹாலில் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா கீழே ஃபுல்லாகவே டைல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே நம்ம பெயிண்டிங் ஒர்க்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணால் நீங்களும் உங்களாலையும் பண்ண முடியும். நம்ம எல்லாமே நீங்கள் கற்றுக்கணுன்ற விஷயத்துக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சொல்லி சொல்லி போடுறோம். எப்படி எப்படி டார்க் பண்ணி நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஏன்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோவை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா புரியும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.